Back to my channel. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா VAO assistant, so கிராம உதவியாளர் சம்மந்தமான அப்டேட் வந்து மார்னிங் பார்த்துருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே இந்த நோட்டிஃபிகேஷன் ரீநோட்டிஃபிகேஷன் அப்படின்னா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 22/9/2025. ஸோ இன்றைய தினம் வந்து அஃபிஷியலாக ரீநோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து விட்டுருக்காங்க. இதை வந்து ஃப்ரெஷராக அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு எக்ஸம்ஷன் இருக்கவங்களும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெஷராக இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஆல்ரெடி பண்ணவங்க விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ ஃப்ரெஷராக இது வரைக்கும் நான் அப்ளிகேஷனே பண்ணலை, வயது வரம்பு காரணம் காட்டி நான் வந்து பண்ணாமல் இருந்தேன், எனக்கு வயது வரம்பு இருந்தும் நான் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்தேன், இப்போ வந்து பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஃப்ரெஷராக பண்ணுறவங்க தாராளமாக இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஈரோடு மாவட்டத்துக்கு முதற்கட்டமாக வந்திருக்கு. அறிவிக்கை எண் பார்த்தீங்கன்னா 2/2025. ஸோ 22/9/2025 அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக ஈரோடு மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் காலியாக உள்ள 9 கிராம உதவியாளர். ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ளாரையும் ஒரு ஒரு தாலுக்காக்குள்ளாரையும் விஏஓ அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கான விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா 6/10. ஸோ அடுத்த மாதம் 6/10 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஒரு 15 நாட்கள் இடைவெளி கொடுத்துருக்காங்க. இந்த 6/10க்குள்ளார விண்ணப்பிக்கிறவங்க வந்து ஃப்ரெஷராக இருக்கவங்க வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான கம்யூனல் வைஸ் வேகன்சிஸ் இருக்கான்றதை பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஆல்ரெடி எக்ஸாமினேஷன் முடித்தவங்களுக்கு என்ன அப்டேட்ன்றதை அந்த மாவட்டத்துலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஒரு ப்ராசஸும் நடக்காது அப்படின்னு நடக்கலைன்ற பட்சத்தில் இதை வந்து நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி மாவட்ட வாரியாக எல்லா மாவட்டத்துக்கும் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனாக நமக்கு வந்து வந்திருக்கும். இதில் பொதுப்பிரிவு வயது வரம்பு என்ன, பெண்களுக்கான வயது வரம்பு என்னன்றதெல்லாம் அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு, டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன், வயது வரம்பு என்ன, என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் இதிலே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படித்து பார்த்துட்டு என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்குது, எதுக்கெலாம் நீங்கள் எலிஜிபிள்ன்றதை பார்த்துட்டு வந்து விண்ணப்பிங்க. ஸோ பொது பிரிவினர் அப்படின்னு வரும்போது காமனாக எல்லாருமே அந்த பொது பிரிவினருக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி எல்லாருமே அந்த பொது பிரிவினருக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ரிசர்வேஷன் அப்படின்றத பார்க்கும்போது இதில் பிசிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்கன்னா பிசி கேண்டிடேட் மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். எம்பிசினா எம்பிசி மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். பொது பிரிவுன்றப்ப எல்லாருமே தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் வந்து ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கான்றதை பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ப்ரியாரிட்டிலேயே வந்து பொது பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஆண்களுக்கா பெண்களுக்கா பொது பிரிவான்றதை பார்த்துட்டு அப்ளிகேஷன் வந்து பண்ணுங்கள். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் சொல்லியிருக்கோம், என்னென்ன மாதிரியான ப்ரியாரிட்டிஸ் இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணலான்றதெல்லாம் தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு சொல்லியாச்சு. இந்த ரீநோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறதே இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டோம். 6/10/2025 லாஸ்ட் டேட், விண்ணப்பிக்கிறதுக்கான last date. So new candidate வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வயது வரம்பு, ஸோ எனக்கு ஏஜ் லிமிட் இல்லைன்னு நினச்சிட்டு அப்ளை பண்ணல, நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக அதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் அஃபிஷியலாக இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் பற்றி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தினுடைய வெப்சைட் ஆல்ரெடி எப்படி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்களோ அதே வெப்சைட்டில் போய்ட்டு பாருங்கள். ஆல்ரெடி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஸோ இது வந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை ஷார்ட் ஃபால் பண்ணிவிட்டு நமக்கு அக்டோபர் மாதம் 15, 20 தேதி கிட்ட வந்து இதற்கான எக்ஸாமினேஷன் அடுத்த கட்ட தேர்வுகள் அப்படின்றத நடத்துவாங்க. ஸோ அஃபிஷியலாக தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் நம்ம சேனலில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்.
எல்லா மாவட்டத்துக்குமே இது பொருந்தும். காமனாக எல்லா மாவட்டத்துக்குமே சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்துக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன்றது ரீநோட்டிஃபிகேஷனாக வரும். அப்ளை பண்ணாத கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க பண்ண தேவையில்லை. ஸோ அதையும் தெளிவாக சொல்லிட்டேன். ஃப்ரெஷராக பண்ணுறவங்க மட்டும் விண்ணப்பிங்க. வயது வரம்பு இருக்கான்றதை பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ஸோ ஏஜ் பற்றி நம்ம மார்னிங்கே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலாம், அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.